பரிணாம வளர்ச்சி என்ற தலைப்பில் பேசியிருக்கிறோம். அதில் ஏதாவது சில ஐயங்கள் இருந்தால் கேளுங்க, சொல்கிறோம். அதுக்கப்புறம் நிறைவு செய்யலாம்.
நீங்கள் ஆரம்பத்தில் இங்கே இன்றைக்கு வந்து சேர்ற வாய்ப்பு எப்படி அமைஞ்சிருக்கு சொல்லுங்க. ஆரம்பத்தில் நீங்கள் இந்த எப்படி வந்து சேர்ந்தீங்கன்னு சொல்லுங்க. அதனுடைய வழிமுறைகள்
இந்த மன்றத்துங்களா
பல்வேறு பல்வேறு கருத்து சொன்னாங்க. நாங்கள்
ஆரம்ப நிலையில அது பெரிய கதையாக இருந்தால் சுருக்கமாக சொல்லிடுறேன்.
சுருக்கமாக சொல்லுங்க.
இப்போ எனக்கு வந்து வயசு ஐம்பது ஆகும் பொழுது உடல்நிலையெல்லாம் பூரா கெட்டு போச்சு.
எப்படி
இருதயம் கெட்டுடுது. அதே நேரத்தில் வயிற்றில் நோய். இதெல்லாம் பார்த்துட்டு டாக்டர் சொன்னாங்க, இனி நீங்கள் இறந்து போயிருவீங்க, உடல்ல விட்டு உயிர் வெகு சீக்கிரத்தில் பிரிஞ்சு போயிருன்னு சொன்னாரு. அப்போ நமக்கு ஒரு உணர்வு வந்தது, வாழ்க்கையிலே ஓரளவில் எல்லா வசதியும் பெற்றோம். முதல்ல எந்த வித வசதி இல்லாமல் இருந்தாலும் முதல்ல நான் தெய்வத்தை நம்ப மாட்டேன். தெய்வம்னா எனக்கு நம்பிக்கை கிடையாது. இப்போ அதே அவங்க சொல்ற தெய்வத்தை நம்பல, அது கரெக்டு தான். ஆனா இந்த மாதிரி மெய்ப்பொருள் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி என்னால் அப்ப நம்ப முடியாதுல்ல புலனறிவில. அப்படி ஆண்டவனே இல்லைன்னு பேசிக்கிறேன். இந்த மாதிரி மேடையில நான் அரசியலில் பத்து வருஷம் ஈடுபட்ட பேசிக்கிறேன். அதன் மூலமா என்னமோ காண உடல் நோயை கொண்டு வந்து விட்டுட்டேன். அப்ப நான் நினைச்சேன், பேசினேன் முதல்ல இந்த மாதிரி எல்லாம் துன்பத்தெல்லாம் பண்ணிட்டேன், ஏதாவது ஒரு ஆண்டவன் இருந்தா எனக்கு நல்லது செய்யிட்டுன்னு நினைச்சேன். நல்லது செஞ்சேன். நல்லது செஞ்சதுக்கு பிற்பாடு உடல் கெட்டு போச்சு. பொருளாதாரம் எல்லாம் வேணும்னு கேட்ட முதல்ல வேண்டியதில்லை பொருளாதாரம் செயல்படும் பொழுது சமுதாய மாற்றம் வந்தால் எல்லாருக்கும் பொதுவானதானே அப்படின்னு பாடும் பொழுது நான் தான் இங்கே சமுதாயத்தை மாற்ற முடியல. கடல்ல கொண்டு பெருங்காயத்தை கரைச்சா பெருங்காய வாசம் வருமா? வராது. அம்மாதிரி தன்னைத்தானே அன்மார் போகும்பொழுது துன்பம் வந்துருச்சு, உடல் கெட்டு போச்சு, பொருள் வந்துருச்சு, உடல் கெட்டு போச்சு. அப்புறம் தான் நினைச்சேன், நீ பொருள் கேட்ட உடனே கொடுத்துட்டேன், எனக்கு அதெல்லாம் போதும்னு. நீ வேணும், நீ எங்க இருக்கிற, எப்படி இருக்கிற, என்ன செஞ்சுட்டு இருக்கிற, இந்த கேள்விக்கு நமக்கு விட காணணும். அது வரையிலும் என்னை கொல்லக்கூடாது. நீ ஒரு நிமிஷம் என்னை காய்ச்சிக்கோ, எடுத்துக்கோ, நான் கூட வந்தாருன்னு சொன்னேன். இது தமாஷ் போல் இல்லை, கேட்டதான். இப்படியே செஞ்சுட்டு இருக்க இருக்க பக்தி முறையிலையா, பக்தி முறையிலன்னா இந்த உடல் உயிரை பற்றியே சில கவிகள் இருக்குது. பட்டணத்தார் எல்லாம் பாடிக்கிறாங்க இல்லைங்க. அந்த விந்திலிருந்து உற்பத்தி ஆகி கடைசியில் மாயானம் போற வரைக்கும் பாடிக்கிறாங்கல்ல.
உடற்கூற்று வண்ணம்னு ஒன்று
அந்த கருத்துக்கள்ல நான் ரொம்ப ஆழ்ந்து அதோடு இணைஞ்சிட்டேன். அவருடைய கவிதை என்னை இந்த அளவுக்கு உருவாக்குனது, பட்டணத்தாருடைய கவி. அந்த நிலையில் வரும் பொழுது என்னை என் மாற்றி அமைக்கணும்னு சொல்லும் பொழுது ஒரு சில ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே நீ எங்க இருக்கிறேன்னு கேள்வி கேட்டதுக்கு உயிர் தான் தெய்வம்னு விட வந்துடுச்சு. எங்க பக்தி முறையிலேயே இங்க வந்து உயிர் தான் தெய்வம் நாம இல்லை.
அப்படின்னு அடையிறதுக்கு வழி என்னன்னு சாமிஜி கொண்டு வந்து இருந்துச்சு. அப்புறம் போய் பத்து நாள் போய் தீட்சை எடுக்கிற தீட்சை எடுத்து அவர் ஏற்கனவே சொல்லிட்ட தெய்வம் எங்க இருக்குது என்ன வரும் விளக்கம் சொன்ன போது தீட்சை கொடுத்துட்டு சொல்லிட்டார், நீங்க அவனையே கேட்டுக்கொண்டார். விளக்கம் கேட்கறது போச்சுங்களா? உயிர் தான் தெய்வம்னா போய் விளக்கம் வச்சுக்குவாங்கன்னு அர்த்தம். இது உண்மை. அப்புறம் அவனையே கேட்டு போட்டு தவம் கரெக்டா செஞ்சேன் நான். ஒரு வருஷம் ஒரு ஆறு மாசம் செய்யும் பொழுது நல்ல தவம் ஓரளவில் இருந்தது. ஒரு வருஷம் செஞ்சு பார்த்தேன், அந்த உணர்வு உணர்வாகவே தெரிஞ்சுட்டு பெருத்துக் கொள்ள முடியல. என்னடா இப்படியே இருக்குதே, சும்மா லேசா இருக்குது, அசையுது. இந்த சின்ன அசைவு வந்து எப்படி தெய்வமாக முடியும்? இப்படி சஞ்சலத்தோட தான் செஞ்சேன். அப்புறம் எனக்காக ஒரு உணர்வு ஏற்பட்டு mounathavam இருந்து பார்ப்போங்கிற உணர்வு தானே வந்தது. ஒருத்தர் சொல்லியெல்லாம் இருக்கல. இருந்த பதினான்காவது நாள் இந்த உடலில் இருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்தி ஒருமுகப்பட்டு புலனை கடந்து மேலே வரும் பொழுது அந்த சொல்லால் வளர்க்க முடியாது. அது எனக்கு வந்தது. பதினாலாவது நாள் வரும் பொழுது நான் அன்றைக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சி இன்று வரையில் அப்படியே இருக்கு. இந்த வினாடியும் கூட நிறுத்த முடியாது. அவ்வளவு பெரிய நெருப்பு கோலம் நம்ம கிட்ட இருக்கு, ஆற்றல் சக்தி எல்லாம் மறந்து இருக்கிறான், அவ்வளவுதான். அது வந்தது. அதே மறுபடியும் நாற்பத்தி எட்டு நாள் செஞ்ச நல்ல ஒரு உணர்வு இருந்தது. அப்புறம் இப்படி இதுதான் பலன், இந்த வழிதான் சிறந்த வழின்னு பிடிச்சோம். ரெண்டு மூணு நாலஞ்சு ரூபாய் மௌனம் இருக்கிற பொழுது உடலுக்குள்ள உயிர் விளங்குச்சு. அந்த உயிர் விளங்கின உடனே எல்லாம் அறிஞ்சுவோம்னு நினைச்சேன். அதுதான் பெரிய தப்பா போச்சு. உயிர் அறிஞ்சதுக்கு பிற்பாடுதான் சஞ்சித கரும நீங்குது. இவ்வளவு பெரிய அழுத்தம் அந்த உயிரில் இருக்குது. அப்புறம்தான் விளக்கம் புரியுது. இந்த உயிரோட களங்கம் நீங்கும் பொழுது அந்த உயிர் சிவமாகுது. இப்ப ஏதாவது அந்த எல்லைக்கு வரும் பொழுது இத்தனை எல்லாம் வந்து திருவிளையாடல் பண்ணிடுது. இந்த நிலைக்கு வேண்டி வந்தேன் நான். அது கதை நீண்ட சொல்லலாம், ஆனால் சுருக்கமாக சொல்றதுதான் சிறப்பு நல்லது. அந்த எண்ணத்தோட வந்தா செயல்பட்டோம். குடும்பம் வந்து முழு ஒத்துழைப்பு, அதாவது கணவன் மனைவி உறவு, குடும்ப உறவு இருக்குது பாருங்க, அது மிக சிறப்பாக அமையும். இப்ப இது கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா இதுல அவங்க மனம் இருக்கு. அந்த மனம் அவங்க நல்லா மேம்பாடு அடையிட்டுன்னு கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா நிச்சயமா மேம்பாட்டுக்கு வர முடியும். குடும்பத்தெல்லாம் விட்டு போட்டு இப்படி உட்காந்துட்டாங்களே, இந்த குடும்பம் என்னவாக நினைச்ச அந்த அம்மா கொடுத்தா நீங்க எத்தனை ஆண்டு தாம் இருந்தாலும் இங்க கீழே தான் போகணும். கணவன் மனைவி உறவு தெய்வீக உறவு. அந்த உறவுல எனக்கு வந்து மிகவும் பாக்கியமானது துணைவியார். அவங்கதான் தெய்வம். அவங்க மூலியமா தான் அதை உணர முடியும். ஆகவே அந்த நிலை உணர்வதற்கு முதல்ல குடும்பத்தோடு இருக்கக்கூடிய அனைவரும் தன்னுடைய மனைவியை தன்னுடைய கணவன் மனைவி இவங்கள் ரெண்டு பேரும் தெய்வமாக நினைச்சு கொண்டு செயல்பட்டாத்த குழந்தைகள் அந்த நிலைக்கு வரும்.
நம்ம பெற்ற மக்கள் இப்போ ஓரளவு பொருளாதார துறையில நமக்கு வேணுங்கிற அளவு இருக்குது, நமக்கு தேவை. அதாவது நம்முடைய அமைப்பின் பிரகாரம் எனக்கு தேவையான அளவு இருக்குது, தேட வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு பொருளாதாரமும் அருள் ஞானமும் இந்த தபசக்தியால பெற்றிருக்கிறோம். முதல் இருந்த பொருளுக்கும் இப்ப பன்மடங்கு பொருளாதாரம் உயர்ந்தது. இத்தனைக்கு பனிரெண்டு ஆண்டு நான் எந்த தொழில் செய்யலை. போருங்களா? தவத்தில் வாழ்த்தினா பசங்க தொழில் செஞ்சாங்க, தொழில் தானே மேம்பாடு அடைஞ்சு வந்தது. அப்போ உலகத்தை நீங்க ஆளலாம். சாமி எழுதிக்கிறார், உலகத்தை எப்படி ஆளலாம், உலகத்தை தன்வசப்படுத்தலாம்னு சொல்லிக்கிறார். இந்த நிலைக்கு போகும்பொழுது தனக்கு எது தேவையோ இயற்கையாக இணைச்சிருக்கு. இத்தனை செலவாச்சு, ஒரு காலனா கூட எங்க குடும்பத்துக்கு செலவில்லை. எல்லா அன்பர்களும் அங்க இருக்கிற அன்பர்களே போட்டாங்க. இது என்ன சொல்ற போது அவங்க தெய்வம் நினைச்சு நாங்க செய்கிறோம், உங்ககிட்ட வாங்க மாட்டேங்கிட்டாங்க. போருங்களா? இத்தனை செலவாகிருக்கு ரெண்டு மூணு மாசமா. அதெல்லாம் சொன்னா உங்களுக்கெல்லாம் பாடம் இருக்குன்னு நினைக்கிறேன். அத்தனை ஆயும் கூட வரும்பொழுதும் மன வேதனைப்படுறாங்க போறீங்களே. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நண்பர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் அவங்களுக்கு எனக்கு தொடர்பே கிடையாது. என்ன தொடர்பு? தவம் தவம் எடுத்ததுதான் தொடர்பு. இந்த முறையில எல்லாம் இயற்கையில தானாக நினைச்சு செயல்படுற வைக்கிற டாக்டர் வாங்க மாட்டேங்கிறாரு. அந்த இன்னொரு டாக்டர் போறவங்கிட்ட பத்து ரூபா வாங்கிட்டே தான் பார்க்கிறாரு. நம்மை கொண்டு உட்கார வச்சா வாங்குறது இல்லை. இது நான் பார்த்தேன். முதல்ல வாங்கிட்டாரு முப்பது ரூபா, மறுபடியும் நாலஞ்சு ரூபா போனோம். வாங்கிட்டு பார்த்துட்டு சரி இதை சாப்பிடுங்க இதை சாப்பிட சொன்னாரே தவிர கடைசி வரையிலும் அவர் பணம் வாங்க மாட்டார். இதை நாம் பார்க்கிறோம். யார் ஏன் வாங்க மாட்டேன்னு எனக்கும் தெரியாது, மற்றவங்களும் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆக உடல்நலம் நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஓய்வு தேவைன்னு சொல்லிட்டு இருக்கிறனால இப்போ நான் கொஞ்சம் சுருக்கமாக முடிக்கிறேன். பேசினா கொஞ்சம் அதிகப்படியாக இது வருங்கிறதுக்கு வேண்டி சுருக்கமாக முடிச்சிருக்குது. காலத்தால் வச்சுக்குவோம், இது எங்கும் போகாது. அந்த மாதிரியான நீங்களும் அந்த பயன்பட்டு பண்பட்டு வரணும்னு சொன்னா முதல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவியை தெய்வமா நினைக்கணும். நான் சொல்றதை வச்சு நீங்க ஏதாவது தவற எடுத்துட்டா தவறான்னு நீக்கிங்க, அது வேண்டாம். நான் சேர்த்தியே கொள்ளணும்னு சொல்லல. அந்த ஒரு பெண் எப்பொழுது மனமுவந்து தன் குடும்பத்திலே உணவு செஞ்சு கணவன் குடும்ப உள்ள அன்பர்களுக்கு போடுதோ அது தெய்வமாக மாறி அறிவு மலர்ச்சி வரும், உங்களது சிறப்பு வரும். அவங்க மனம் வந்து இந்த கணவன் செய்யறது சரியில்லைன்னு செய்யும் பொழுது உங்க குடும்ப பொருளாதார வளர்ச்சியா இருந்தாலும் சரி, குழந்தையினுடைய அமைப்பா இருந்தாலும் சரி, எந்த துறையும் அங்கே குன்றி நிற்கும். இது நான் கண்ட அனுபவம். ஆகவே அனைத்து உயிர்களுக்கும் மூலமாக இருப்பது இத்தனை கோடி ஜீவன்கள் உருவாக அமைப்பு உருவாக்கி வைத்திருக்கிறது இயற்கை, பெண் என்ற வடிவத்தில்.
அதை முதல்ல மதிக்க தெரியலன்னா நம்ம வா தவத்துல வந்து பயன் இல்லை. அந்த முறையை நாம மதிக்க தெரிஞ்சு வாழ்த்தி பாருங்க, சரியாயிடும். என்ன நம்ம துணைவியார் வந்து எதிர்க்கிறாங்களே, எதிர்ப்பாங்க. உங்களுக்கு தவம் கூடுனா விட்டுருவாங்க, அவ்வளவுதான். அப்போ எதிர்க்க வரையிலும் உங்களுக்கு தவம் கூடலேன்னு தெரிஞ்சுக்கோங்க. தவத்தை சரியா செஞ்சு பக்குவமாயிருது. நீங்க எது சொல்றீங்களோ அது கேட்பாங்க. இதுதான் என்னுடைய அனுபவம். இந்த முறையில வந்தேன், செஞ்சேன். நீங்களும் அப்படி வரலாம். ம் இன்னும் ஏதாவது இருந்தா சொல்லுங்க,
ஐயா வந்து மௌன விரதம் வந்து கேளுங்க.
வேற ஏதாவது கேட்கறதுன்னா கேட்கலாம்.
மௌன விரதம் வந்து நிறைய முறை
கொஞ்சம் பலமா சொல்லுங்க. அவங்க மௌனம் இல்லை,
மௌன விரதம் ஆ நிறைய முறை சொல்லியிருக்கீங்க. அதனால தங்களுக்கு என்ன பலன் கிடைக்குதுன்னு பல முறை மௌனம் இருந்திருக்கீங்களா,
மௌனம் இருக்க இருக்க
அதனால என்ன பலன் கிடைக்கும்?
அதனால என்ன பலன் உங்களுக்கு?
மௌனம் இருக்க இருக்க அதாவது அந்த எல்லையில் அவன் வந்து ஒண்ணு மூணு அலை இயக்கத்தில் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறான் நமக்குள்ள அனைத்து பேருக்கும், இந்த உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருக்கும் இப்படி இப்படி நீ செயல்படு, இன்னென்ன முறையில் செயல்பட்டால் உனக்கு இடைவிடாத இன்பம் வரும்னு சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறான். நாம் இங்க பதினாலு செயல்பட்டு இருக்கிறோம். அது உணர்ச்சி வைத்து பட்டுட்டா பதினாறு பதினெட்டாகி இங்க எல்லையில செயல்பட்டு இருக்கிறான். இது மௌனம்ங்கிற பொழுது தானாக அந்த எல்லை குறைஞ்சு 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 எங்க போகுது அப்படின்னு சொன்னா நடுமனதுக்கு போகுது. நடுமன மூளை அடிப்படையாக கொண்டு இயங்கிட்டு இருக்கு. அங்க போகுது. அங்க போனதுக்கு பிற்பாடுதான் உங்களுக்கு எல்லாமே விளங்கு. இந்த புறநிலையில் இருக்க வரையில் ஒண்ணும் விளங்காது. நடுமனதுக்கு போன உடனே எட்டு பதிமூணு போற சுழல். எட்டு பதிமூணு இருக்கும் பொழுதுதான் நீங்க அங்க நிலைச்சு நிக்க பழகி நாலு ஏழுக்கு செல்லும் பொழுதுதான் சஞ்சித கருமமே நீங்குது. அங்க சிறுகு சிறுகு அலை குறைஞ்சு மௌனமா இருக்கும் பொழுது, நீங்க பேசாம இருக்கும் பொழுது அந்த பேசாத இடத்துக்கு தான் போகும்போது இங்க வெளியில உணர்ச்சி வயப்படுது, வெளியில வருது. என்னடா இருக்குது உள்ள ஆராய்ச்சி பண்ணிட்டே போனீங்கன்னா உள்ளுக்குள்ள அந்த சிறுகு சிறுகு குறைஞ்சு அந்த உள்ளுக்குள்ள என்ன நிலை இருக்குன்னு பாக்குறதுக்கு உங்களுக்கு தெரியும் அல்லவா? அப்ப அதனால பெரியவங்க என்ன சொன்னாங்க, கடை உள்ளுன்னு சொன்னாங்க. உள்ள கடந்து ஆராய்ச்சி பண்றான், எங்க அசையுது, எப்படி அசையுது, என்ன அசையுதுன்னு நீங்க உள்ள பார்க்கறீங்க ஆராய்ச்சி. அப்ப அசையறது என்னன்னு உங்களுக்கு தானே தெரியும் அல்லவா? முதல்ல கொடுத்தோடனே ஒரு உணர்ச்சி தெரியுது, அசைவு தெரியுதுன்னு சொல்றீங்க. அந்த அசைவு எப்படி வருதுன்னு ஆராய்ச்சி உள்ள செல்ல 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 அந்த அசைவுக்கு மூலமாக இருக்கிறது எது? உயிர். அந்த உயிரினுடைய சுழற்சியான அந்த தலைதானே நமக்கு அசையா வந்துட்டு இருக்குது. அப்ப உயிர் தானே விளங்கும் அல்லவா? அப்ப உயிருக்கு மூலமா நிலை என்னன்னு பார்க்கிறீங்க போது அங்க சிவம். இப்படி மௌனமா இருந்து ஆராய்ச்சி பண்ற, வெறும் வாய் மூடி இல்லை. மௌனம் என்பது வெய்ய வெறும் வாய் மூடிட்டு இல்ல, இயற்கையில் இருக்கக்கூடிய பெரிய மறைபொருளை இந்த மனதை ஆராய்ச்சி பண்றோம். ஆராய்ச்சி செய்ய செய்ய அங்க தானே அந்த எல்லைக்கு கூட்டிட்டு போய் விடுறான். இதுதான் மௌனத்தினுடைய அடிப்படை. இப்ப மௌனம் இருந்துட்டு இப்படி சரி பண்ணிட்டு அதெல்லாம் மௌனம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், நீங்க அப்படி எதாவது தவறு எடுக்காதீங்க. அதாவது நீங்க எப்பவும் காலையிலிருந்து மாலை வரைக்கும் தவறும் இருக்கிறீங்க. அம்மா கேட்கிறா வேண்டாங்கிறீங்க, நண்பர் வர்றாரு எழுதி காமிக்கிறீங்க, இப்படியான புலன் மறுபடியும் செயல்பட்டு இருக்குது. நான் அப்படி செய்யல.
மௌனம் வந்து எப்படி இருக்கணுன்றத அப்படி செஞ்சு விரும்புகிறேன்.
எப்படி செஞ்சேன்னா, உணவு கொண்டு வந்து அவங்க வச்சிட வேண்டியதுதான். உணவு பரிமாறுறது கூட அவங்க வேலை இல்லை. ஏன்னா அவங்களோட சைவ் பண்ணணும், ஆராய்ச்சி பண்ணணும் இல்லைங்களா? அவங்கள பற்றி வச்சிருவாங்க. நான் எடுப்பேன், அளவோட சாப்பிட்டேன் போயிடுவோம். அவங்க மீதி இருந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த அத்தனை நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதுக்குள்ள இந்த பூட்டு திறக்கணும். வள்ளலார் சொல்லிக்கிறார், கண் புருவ பூட்டு திறந்து விட்டால் காணலாம் அப்பர் விளையாட்டுன்னு சொல்லிக்கிறார். அவனுடைய விளையாட்டு அப்பத்தான் காண முடியும். இந்த புருவ மையத்தில் அதுதான் எல்லாரும் போட்டு வச்சுட்டு அங்கதான் வாயில் இந்த வீட்டுக்கு நம்ம பொட்டோடு நிறுத்திட்டோம். அதை திறந்து பார்க்கும் பொழுது அவன் விளையாட்டை காண முடியும். அப்போ எப்படி திறக்கிறது? மெய் என்ற சாவி சேர வேண்டும். பூட்டு போட்டிட்டான், சாவி நம்ம கிட்ட கொடுத்துட்டேன். எந்த சாவி? மெய் என்ற சாவி தான் சேரும். அப்ப மெய் சாவி யார் போடுறாங்களோ திறந்து பார்க்கலாம். அதுக்கு என்ன மவன் துணையா இருக்கு? இந்த என்னுடைய அனுபவம்.
அதாவது மௌனத்துல இருக்கிறப்போ என்ன செய்யணும்? தவம் செய்யணும், தத்துவம் பண்ணணும், இது பற்றிய சிந்தனையிலேயே இருக்கணும், வேறு வகையான சிந்தனைகளுக்கு இடம் இல்லாமல் இருக்கணுங்கிறத.
ஆமா, அதுக்கு நீங்க சொல்லும் பொழுது அட்டவணை கொடுத்து என்னென்ன செய்யறது, அந்த சிந்தனைகள் வரும். நீங்க ஆராய்ச்சி பண்ண பண்ண அவன் தானே வெளியேறிப்பான். புறநிலையில் இருக்கிறதெல்லாம் வரும் மோதி நீங்க உள்ள மறுபடியும் சிறுகு சிறுகு செல்றீங்க, அது தானே விலகி போய் உங்களுக்கு வழி விட்டுரு. அது அட்டவணை போட்டு காலையில் என்ன தவம், மதியம் என்னது, இத்தனைங்கிறது அட்டவணை போட்டு சாயந்தரம் வரையில இன்னென்ன தவம், இன்னென்ன முறை பரிசோதனை, சாந்தி யோகம் இப்படி எல்லாம் போட்டு செய்வோம். சும்மா மொத்தமாக செய்யறது இல்லை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு செய்வோம், முறையோடு செய்வோம். அந்த முறையோடு இருக்கும் பொழுது சாந்தி யோகம் அடிக்கு ஒரு தரம் செய்யணும். இல்லைன்னா நீங்கள் அங்குள்ள வந்து ஏன்னா தவக்கனல் அதிகமாக மீறும் பொழுது அதை கண்ட்ரோல் படுத்துவது சாந்தி யோகம். இப்போ காலையில எப்பொழுதுமே ஒன்பது மைய தவம், அடுத்தது பஞ்சபூத தவம். ஒன்பது மைய தவத்தை நீங்க ஒரு மணி நேரம், அதாவது நான் செய்கிற பொழுது நேரம் மட்டும் செய்வேன். அப்ப தவ கனல் வந்துடும். அடுத்த நிமிஷம் கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரமா சாந்தி யோகம் செஞ்சுட்டு அடுத்த தவம் பண்ண முடியும். இல்லைன்னா அந்த கனல் விடாது. அடுத்தது செய்யற பஞ்சபூத நமக்கிற தவம் முடிச்சாடுறான். அப்போ முடிச்சு போட்டு பன்னெண்டுல இருந்து மூணு வரைக்கும் ஓய்வுன்னு சொல்றான். அந்த ஓய்வுல என்ன இருக்குன்னு சொன்னா, மறுபடியும் நான் உடலை கீழே போட்டுக்குவோம், ஆராய்ச்சியோடு இருப்போம்.
ஆராய்ச்சி இல்லாம பாத்தீங்களா என்ன சொல்லி இருக்குதுங்க? ஆராய்ச்சி தெளிவு முடிவு. நான் சொல்றது எட்டாவது இடத்து சொல்றேன்.
ஆராய்ச்சி தெளிவு.
நீங்க எங்க போய் அணுண்டா இது எல்லாம் அந்த உணர்ச்சி, முயற்சி, தேவை, செயல், விளைவு, அனுபவம், அனுபோகம், அனுபவம். இதை கடந்து நீங்க வந்து எங்க ஆராய்ச்சி போக முடியுது? எல்லாம் கடந்து வர்றபோது இந்த புலன் இயக்கம் இருக்காது. புலனை வச்சுட்டு ஆராய்ச்சி பண்ண முடியாது. நீங்க அந்த ஆராய்ச்சி பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னா, புலனை கடந்த அறிவு வந்து அங்க நடுமனதுக்கு போய் அடிமனதுக்கு போயிட்டு இருக்கு. அந்த அடிமனதில் நின்று ஆராய்ச்சி பண்ணும் போது அப்பத்தான் தெளிவு கிடைக்கும், முடிவு கிடைக்கும். அந்த தெளிவு முடிவுக்கு முதல் கொஞ்ச நாளைக்கு செய்யும் பொழுது அப்படித்தான் இருக்கு. அது சிறுகு சிறுகு செய்யும் பொழுது அது உள்ள வழிவகுத்துக்குது. அந்த பாதை உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் போது நீங்க சிரமம் பிடிச்சிக்கிட்டீங்க, பிடி கிடைக்காங்க, அப்ப தானே போயிடலாம். இந்த பிடி இது பிடிச்சிட்டு இருக்குது புலனறி. இது விட்ட உடனே எந்த பிடி கிடைக்கும் உங்களுக்கு? அது கிடைச்சது. அப்பத்தான் ஆராய்ச்சி. இது பிடிச்சிட்டு இருக்க வரையிலும் அங்க ஆராய்ச்சிங்கிறது விஞ்ஞானிக்கு ஆராய்ச்சி பண்ற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கருவி வச்சுட்டு ஆராய்ச்சி, அந்த மாதிரி ஆராய்ச்சி தான் கிடைக்கும். இந்த அறிவு ஆறாவது அறிவில் ஆராய்ச்சி கிடைக்காது. இதை விட்டுட்டா அங்க வந்து அதுக்கு முறையோட வகுத்து முறையோட செஞ்சு செயல்படுறதுக்கு நீங்க அங்க ஆரம்பிக்கிற கூட சொல்லுங்க, அது முறை வகுத்து கொடுக்குறோம், ஆரம்பிச்சு வைக்கிறோம்.
இப்போ அந்த மாதிரி மௌனம்னா முப்பது நாள் நாற்பது நாள் இல்லாம ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கிறதுக்கு.
ஒரு நாள் வேணாலும் இருக்கலாம், ரெண்டு நாள் இருக்கலாம், ஒரு மணி நேரம் கூட இருக்கலாம். அவங்கவுங்க வாய்ப்பு வசதி பொறுத்து இருக்குது.
அதனால எல்லாரும் அப்படி அவரை மாதிரி பத்து முறை இருந்தாதான் அந்த நிலை வரும் இல்லை.
வருங்கிறது இல்லை, அது என்றது கடந்து போனது.
நீங்க மேற்கொண்ட இல்லைங்க,
இப்ப இளைஞர்கள் போறா, இவங்க தவத்திலேயே வந்துடலாம்.
இங்கேருந்து மெட்ராஸுக்கு கோவை எக்ஸ்பிரஸ் ஏறி உட்காந்தா எத்தனை மணி நேரம் ஆகுது? யார்கிட்டயா பேசுகிறோமா?
ஏழரை மணி நேரத்துக்கு போயிடுறேன்.
அந்த ஏழரை மணி நேரத்தை எவ்வளோ பயன்படுத்தலாம் நினைச்சு பாருங்க.
நீங்க நீங்க மேற்கொண்ட அந்த மௌன முயற்சியில புதிய ஆராய்ச்சி ஏதாவது மேற்கொண்டீங்க, அதில் ஏதாவது சுவாமிஜி சொல்லாத ஏதாவது தெளிவு ஏதாவது கிடைச்சது?
என்னங்க
அதாவது
புதிய விளக்கங்கள் ஏதாவது கேட்குறாரு.
புதிய விளக்கங்கள்
இது வரைக்கும்
ஆராய்ச்சி
ஏதாவது
சாமிஜி சொல்லாத விளக்கங்கள் உங்களுடைய மௌன நோம்புல சாமிஜி இது வரைக்கும் அனுபவிச்சு சொல்லாத சில உண்மைகள்.
நீங்க நீங்க ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்களே?
அந்த அனுபவம் சாமி சொன்னாலும் கண்டு சொல்றது ஒன்னாத்தே இருக்கு, நாம கண்டால் ஒன்னாத்தே இருக்கு. அங்க போயிட்டு இருக்கிறது ஒரே பொருள், வேற ஒண்ணு மாற்றி சொல்லவோ சேர்த்து சொல்லவோ முடியாது.
ஆ ஆ அதான் கேட்குறேன்.
அப்ப தெளிவு வந்துச்சுன்னா இல்லையா?
மாறுபட்ட அறிவு ஏதாவது?
மாறுபட்ட
இப்போ அவரு கண்டது ஒரே உயிர் தான், நான் பார்த்தது ஒரே உயிர் தான், சிவன் தான். மாற்றி அங்க இன்றுக்கு சொல்றது ஒரே பொருளை மாற்றி சொல்ல முடியாது. அப்ப அவரு இருந்த முறை வேறு முறையா இருக்கலாம் தவம், நான் இருந்த முறை அவர் சிறு வயசுலயே வந்திருக்கலாம், நான் பெரிய வயசு வயசான பிற்பாடு வரலாம். ஆனா அதுல ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு நமக்கு செய்கிற செயல் வேறுபாடு இருக்கலாம். நீங்க நான் கொஞ்ச நேரம் நீங்க குறைவா செய்யல, நான் அதிகமா செய்யல, அதுவே வேறுபாடு. காண்கக்கூடிய பொருள் அனைத்தும் ஒன்று, அதுல மாறுபட்டு சொல்றதுக்கு யாருக்குமே முடியாது. உள்ளது ஒரே பொருள் தாங்க. ஒண்ணு உயிர் துகள் அனைத்து பேருக்கும் ஒண்ணுதான். அந்த பதிவு அனைத்து பேருக்கும் ஒண்ணுதான். அங்க இருக்கிற சிவ அனைத்து பேருக்கும் ஒண்ணுதான். அப்படி இருக்கிற ஒரு மாறுபாடு எப்படி வரும்?
அது சாமிஜி ஒரு கவியில் சொல்றாரு, உச்சியில் நீ சென்றால் உடனே காணும் ஒரு அசிரியம் பலமாம் சுற்று ஆகும், அச்சமயம் அறிவிப்போர் வியப்பு காணும், அவ்விடத்தே நிலைத்திருக்க பழகிவிட்டால் இச்சையெல்லாம் பிறக்குமிட கண்டுகொள்வாய், எது வேண்டும் வேண்டாம் என்று ரெண்டும் கண்டு நச்சுதனை இச்சையெல்லாம் அழித்துவிட்டு நலமீயும் எண்ணங்கள் மீதங்கொள்வாய்ன்னு சொல்றாரு ஒரு இடத்துல. இன்னொரு இடத்துல இருவிழிகள் மூக்குமுனை குறிப்பாய் நிற்க எண்ணத்தை புருவங்களிடையே நிறுத்தி ஒருமையுடன் குறுநெறியில் பழகும் போது உள்ளொளியை பூரித்து மூலமான கருவுக்கு மேல்நோக்கு மேகம் நோட்டும் கருத்துக்கு இந்நிகழ்ச்சி உணர்வாய் தோன்றும் அருவ நிலையாம் ஆதி உருவாகி வந்த அத்துவித ரகசியத்தை அறிந்து கொள்ளலாம்னு சொல்றாரு. நான் இப்ப அதைத்தான் சொன்னேன், வேகமா வந்தது, மேல்நோக்கி வந்தது, அதனுடைய சக்தி எல்லையற்றதுன்னு சொன்னேன். அவர் அதைத்தான் சொல்லிக்கிறாரு, மேல்நோக்கி வர்றாரு. அது எல்லாரும் அதைத்தான் சொல்லி ஆகணும், வேற வழி இல்லைங்க.